Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வெறும் அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், இந்த முறுக்கை சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். 2 கப் அரிசி மாவு, அரை ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா அந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் பட்டரை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே கை வைக்காதீங்க, சூடாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பட்டர் எல்லா மாவுலேயுமே நல்லா ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றாதீங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெறும் அரிசி மாவை மட்டுமே வச்சு இந்த முறுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மாவு லூஸாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி முறுக்கு சுடுறதுக்கு நான் இந்த மாதிரி 3 கண் உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். முறுக்கு குழையை சுற்றி எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக வரும் புழியறதுக்கு. இப்போ இது உள்ள நாம் மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பிளேட் மேலே நான் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சிக்கோங்க. தட்டுலேயுமே இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம பெரிய கரண்டி வச்சுருந்தோன்னா அதில் கூட முறுக்கு பிழியலாம். ஒரு 4-5 தட்டில் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு முறுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுதான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே போட்டு பாருங்கள். போட்ட உடனே மேலே எழும்பி வரணும், அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. முறுக்கு பொரிக்கிறப்ப ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே தீயிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறம் எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கும். அந்த ஸ்டேஜில் நாம் வெளியில் எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ முறுக்கு வெந்துடுச்சு. இப்போ இதை நாம் வெளியில் எடுத்துடலாம்.
இந்த மாதிரியே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த ஈஸியான முறுக்கு ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.